இவ்வாறு இருக்க மற்றும் ஒரு தகவலும் பிரதானமான செய்தியாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மாணவியின் உயிரிழப்பு, போலீசாரின் பி அறிக்கை கல்வி அமைச்சிடம், ஆசிரியர் கட்டாய லீவில், அதிபருக்கு இடமாற்றம், சம்பவத்தை முழுமையாக ஆராய கல்வி அமைச்சு தீவிர விசாரணை என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணத்துடன் தொடர்புடைய போலீசாரின் பி அறிக்கை தற்போது கல்வி அமைச்சுக்கு கிடைக்க கிடைத்திருப்பதாகவும் இந்த சம்பவத்துடன் தொடர்பட்ட ஆசிரியர் கட்டாய விடுமுறை அனுப்பப்பட்டிருப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கழுவவை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக அறிக்கை ஒன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மாணவியின் உயிரிழப்பு தொடர்பாக பாடசாலை அதிபருக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை குறித்தும் செயலாளரிடம் கேட்டபோது அவரும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தை அடிப்படையாக வைத்து மேலும் பல தகவல் வெளியாக குறிப்பிட பாடசாலை அதிபர் பாடசாலையிலிருந்து அமைச்சுக்கு இடமாற்றம் பெற்றிருப்பதாகவும் விசாரணைகள் முடியும் வரை அவர் பாடசாலைக்கு திரும்ப மாட்டார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே இந்த விசாரணை முடியும் வரை அந்த பாடசாலையினுடைய அதிபர் இடமாற்றம், அதாவது கல்வி அமைச்சுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். எனவே அவர் பாடசாலையில் இயங்க மாட்டார் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு மாணவியின் விவகாரம் தொடர்பாக கல்வி அமைச்சினால் விசாரணைக்கு நியமிக்கப்பட்ட குழு ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் தெரிவித்தார். இதேவேளை பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சு ஆசிரியர் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டிருப்பதாக செயலாளர் தெரிவித்தார். அதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் புத்தளம் பகுதி பாடசாலைக்கு இடமாற்றப்பட்டதை அடுத்து அங்கு அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது என பெற்றோரால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அந்த ஆசிரியர் கட்டாய விடுமுறை அனுப்பப்பட்டிருப்பதாக செயலாளர் தெரிவித்தார். விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக முறையான நடவடிக்கைகளை கல்வி அமைச்சு மேற்கொள்ளும் எனவும் தெரிவித்தார். இதேவேளை இந்த மொத்த சம்பவத்தில் சில தரப்பு தமது பொறுப்புகளை முறையாக மேற்கொள்ள தவறியிருப்பதாக என்பதை தவறியுள்ளதாக என்பதை கண்டறியவும் உள்ளக விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாளக கழுவே அவர்கள் தெரிவித்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே இது கடந்த டிசம்பர் மாதம் இடம்பெற்ற சம்பவத்திலிருந்து இதுவரையான காலம் வரை இந்த சம்பவத்தை சரியான முறையில் அணுகுவதற்கு சில நிறுவனங்கள் தவறியிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எனவே அது தொடர்பாகவும் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கல்வி அமைச்சருடைய செயலாளர் நாளக கழுவே அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இதே போல பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இந்த சம்பவம் தொடர்பாக தலையிட்டு விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். இன்றைய தினகரன் பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுகிறது. கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் விசாரணையை விரைவுபடுத்த விரைவுபடுத்துமாறு பிரதமர் போலீசாருக்கு வலியுறுத்தி மாணவி தொடர்பாக உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கவலை என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்பிட்டு அதனை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் அம்சிகாவின் பெற்றோரோடு பிரதமர் அருணி சந்திப்பு, பாடசாலை தனியார் வகுப்பில் நேர்ந்தவை குறித்த விசாரணைகளை விரைவுபடுத்துமாறும் போலீசாருக்கு ஆலோசனை என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். கொட்டாஞ்சேனை மாணவியின் மரணம் தொடர்பான போலீஸ் விசாரணையை உரிய முறையில் மேற்கொண்டு விரைவுபடுத்துமாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய போலீசாரை பணித்திருக்கின்றார். கொட்டாஞ்சேனையில் உயிரிழந்த மாணவியின் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தும் போலீஸ் குழு மற்றும் மாணவியின் பெற்றோரோடு சந்திப்பு நேற்று பிரதமர் அலுவலகத்தில் பிரதமர் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது பாடசாலையிலும் தனியார் வகுப்பில் நடந்த சம்பவங்கள் குறித்து பாரபட்சமற்ற துல்லியமான மற்றும் விரைவான விசாரணை நடத்துமாறு பிரதமர் போலீஸ் குழுவை அறிவுறுத்தியிருக்கின்றார். எனவே உயிரிழந்த மாணவியின் சம்பவம் தொடர்பாக முறையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக எடுக்கப்பட்டதா என்பது குறித்து கல்வி அமைச்சும் உள்ளக விசாரணைகள் நடத்தி வருவதாக பிரதமர் இதன் போது தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகளில் தலையிட வேண்டிய அரசு நிறுவனங்களுக்கிடையே ஒ- ஒருங்கிணைப்பு மிகவும் மோசமான நிலையில் இருப்பதாகவும் இங்கு பிரதமர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்துடன் துஷ்பிரயோகம் செ- செய்யப்பட்ட மாணவி தொடர்பாக விசாரணைகள் நேர்மறையான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பது தொடர்பில் அஹ், புலனாகியுள்ளமையினால் அந்த வழிமுறையை கண்காணித்து அதனை நெறிப்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்க சிறுவர் மற்றும் மருத்துவ நிருபர் டாக்டர் அஸ்வினி பெர்னாண்டோ தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழு ஒன்றையும் இதன்போது பிரதமர் நியமித்திருக்கின்றார். இச்சந்திப்பில் உயிரிழந்த மாணவியின் பெற்றோர், சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், பொது பாதுகாப்பு மற்றும் parliament அமைச்சர் ஆனந்த் விஜயபால் ஆகியோர் கலந்து கொண்ட போதே இந்த விவகாரம் தொடர்பில் பேசப்பட்டிருக்கிறது. எனவே இதன் போது பிரதமர் பல விடயங்களை வலியுறுத்தியிருக்கிறார். எனவே இந்த நிறுவனங்கள், குறிப்பாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அல்லது விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய கவனம் நிறுவனங்கள் ஒன்றாக இணைந்து செயற்படுகின்ற அந்த பொறிமுறை ஒன்று இல்லை என்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனை ஏற்படுத்துவதற்கும் அதே போல இது தொடர்பான விசாரணைகளை இது கணக்கில் எடுக்காமல் சில நிறுவனங்கள் அசமந்த போக்காக செயற்பட்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது குறித்தும் உள்ளக விசாரணை ஆரம்பித்திருக்கிறது. அதே போல இப்போது இந்த சம்பவம் தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணைக்காக போலீசாரும் அதே போல கல்வி அமைச்சும் உள்ளக விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக பிரதமர்.